என் ராமானுஜதாசன். ஸ்ரீமதி ரங்கராமானுஜ மகாதேசிகாய நமஹ. ஸ்ரீ பூர்வாச்சாரியர்கள் திருவடிகளே சரணம். ஸ்ரீ ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம். ஸ்ரீ பெரிய பெர ஸ்ரீ பெரிய பெருமாள் பெரிய பிராட்டியார் ஆண்டாள் ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். மாசி மாத ஆச்சாரியர்கள், ஆழ்வார்கள் திருநக்ஷத்திரங்கள் சில. மாசி மகத் மகத்தன்றுதான் மகாவிஷ்ணு வராக அவதாரம் எடுத்து பூமியை பாதாளத்தில் ஒளித்து வைத்திருந்த அசுரனை வதம் செய்து பூமியை மீட்டு கொண்டு வந்தார். மாசி மாதத்திற்கு அதிதேவதை மகாவிஷ்ணு. அதனால் மகாவிஷ்ணுவை இம்மாதம் முழுவதும் துளசி தளத்தால் அர்ச்சித்து வழிபட்டால் இல்லத்தில் சுபகாரியங்கள் தடையின்றி நிறைவேறும். ஸ்ரீ முதலியாண்டான் சுவாமி அருளிச் செய்த ஸ்லோக குரு பரம்பரை ஸ்லோகம். அஸ்மத் தேசிகம் அஸ்மதீய பரமாச்சாரியான் அசேஷான் குரூன் ஸ்ரீமன் ஸ்ரீமல் லக்ஷ்மண யோகி புங்கவ மகாபூர்ணயாமுனம் முனிம் ராமம் பத்மவிலோச்சனம் நாதம் முனிவரம் சடத்வேஷினம் சேனேசம் ஸ்ரீயம் இந்திராசஹசரம் நாராயணம் சம்ஸ்ரயே. அஸ்மி அஸ்மத் தேசிகம் என்றால் நம் ஆச்சாரியனையும் ஆச்சாரியனையும் அஸ்மதீய பரமாச்சாரியன் அஸ்மதீய பரமாச்சாரியான் என்றால் ஆச்சாரியனுக்கு ஆச்சாரியான ஆச்சாரியரான பரமாச்சாரியார்களையும், அசேஷான் குரூன் என்றால் சுவாமி மணவாள மாமுனிகள் வரை உள்ள மற்றுமுள்ள எல்லா ஆச்சாரியர்களையும் என்று குறிக்கும். ஸ்ரீமல் லக்ஷ்மண யோகி புங்கவ என்றால் யதிராஜரான எம்பெருமானாரையும் குறிக்கும். மகாபூர்ண என்றால் பெரிய நம்பியையும், யாமுனம் முனிம் என்றால் ஸ்ரீ ஆளவந்தாரையும், ராமம் என்றால் மணக்கால் நம்பியையும், பத்ம விலோச்சனம் என்றால் உய்யக்கொண்டாரையும், நாதம் முனிவரம் என்றால் ஸ்ரீமன் நாதமுனிகளையும், சடத்வேஷினம் என்றால் ஸ்ரீ நம்மாழ்வாரையும், சேனேசம் என்றால் சேனை முதலியாரையும், ஸ்ரீயம் இந்திரா சஹசரம் என்றால் பெரிய பிராட்டியையும் திருமகள் கேள்வலான கேள்வல் கேள்வனான ஸ்ரீயம் இந்திரா சஹஸ்ரம் என்றால் பெரிய பிட்டா பெரிய பிராட்டியாரையும், நாராயணம் என்றால் நாராயணனையும், சம்ஸ்ரயே என்றால் ஆசிரயிக்கிறேன் என்று தஞ்சம் தஞ்சம் புகுகிறேன் என்றும் மணக்கால் நம்பி மாசி மகம். அயத்னதோ யாமுனம் ஆத்மதாசம் அலர்க பத்ரார்ப்பண நிஷ்க்ரயேன யஹ க்ரீதவான் ஆஸ்தித யௌவராஜ்யம் நமாமி தம் ராமமேய சத்வம். பட்டத்து இளவரசியாகிய யாமுனாச்சாரியரை தூதுவளை தந்து மிக எளிதாக திருத்தி பணிகொண்ட ஸ்ரீராம மிஸ்ரர் எனும் அளவிலா சாத்விகோத்தமரை வணங்குகிறேன். குலசேகர ஆழ்வார் மாசி புனர்வசு. குஷ்யதே யஸ்ய நகரே ரங்கயாத்ரே தினே தினே தமஹம் சிரசா வந்தே ராஜானம் குலசேகரம். எப்போதும் ஸ்ரீ ரங்கயாத்திரை பற்றியே பேச்சே பற்றிய பேச்சே நிகழும் நகரை தலைநகராக கொண்ட அரசர் குலசேகர பெருமாள் திருவடிகளை அடியேன் தலையால் வணங்குகிறேன். திருமாலையாண்டாள் மாசிமகம். ராமானுஜ முனீந்திராய திராமிடி சம்ஹிதார்த்ததம் மாலாதர குரும் வந்தே வாவதூகம் விபஸ்தி விபஸ்சிதம். திராவிட வேதமான திருவாய்மொழியை தம் வாக்கு வன்மையால் ஸ்ரீ ராமானுஜ முனிவர்க்கு உபதேசித்தவரான மகா மேதாவி ஸ்ரீ திருமாலையாண்டான் எனும் மாலா மாலாதரரை பூசிக்கிறேன். திருக்கச்சி நம்பிகள் மாசி மிருகசீர்ஷம். தேவராஜதயாபாத்திரம் ஸ்ரீகாஞ்சி பூர்ணம் உத்தமம் ராமானுஜ முனிர்மான்யம் வந்தேஹம் சஜ்ஜனாஸ்ரயம். ஸ்ரீ தேவராஜனின் கருணைக்கு பாத்திரபூதர் உத்தமரான ஸ்ரீ காஞ்சி பூர்ணர் ஸ்ரீ ராமானுஜரால் மிகவும் போற்றப்பட்டவர். ஸ்ரீ வைஷ்ணவர்களால் சூழப்பட்ட திருக்கச்சி நம்பிகளை வணங்குகிறேன். ஓரான் வழி ஆச்சாரிய பரம்பரையில் பரம்பரையில் வாராத ஆச்சாரியர்களும் மேலும் பலர் உள்ளனர். பிள்ளை உறங்காவில்லிதாசர் மாசி ஆயில்யம். ஜாகரூக தனுஷ்பாணிம் ஜாகரூக தனுஷ்பாணிம் பாணௌ கட்க சமன்விதம் ராமானுஜஸ்பர்ஷவேதிம் ராத்தாந்தார்த்த பிரகாசகம் பாகினேயத்வ யயுதம் பாஷ்யகார பரம் வஹம் ரங்கேஷ மங்களகரம் தனுர்தாசம் அஹம் பஜே. எப்போதும் உறங்கா விழி உறங்காத விழிப்புள்ள உறங்காவெல்லிதாசர் ஒரு கையில் வில்லும் மற்றொன்றில் கத்தியும் ஏந்தி நம்பெருமாளை காப்பவர் காப்பவர். ராமானுஜர்க்கு ஸ்பர்சவேதி ரகசிய புருஷார்த்தங்களை தம் வாழ்வில் வெளிப்படுத்தியவர். இரு மருமகன்களை உடையவர். எம்பெருமானார் மடத்தை நடத்தியவர். நித்தியமாக பெரிய பெருமாளை மங்களாசாசனம் செய்த செய்தவருடைய திருவடிகளை புகழாக அடைகிறேன். விஷ்ணுவை ஒரு மனித உருவாக பாவித்தால் விஷ்ணுவை ஒரு மனித உருவாக பாவித்தால் அந்த முழு அவயமும் நம்மாழ்வார். பூதத்தாழ்வார் திருமுடி, பொய்கையாழ்வார் கண்கள், பெரியாழ்வார்தான் முகம், திருமழிசையாழ்வார் கழுத்து, குலசேகரரும் திருப்பாணாழ்வாரும் இரு கைகள், தொண்டரடிப்பொடியாழ்வார் மார்பு, திருமங்கையாழ்வார் தொப்புள், மதுரகவியாழ்வார் திருவடி. ஆண்டாள் ஜீவனாக நமக்கு வழிகாட்டி பிறகு பிராட்டியானவர். அடியேன் ராமானுஜதாசன்.